Hey all, welcome to Riya Talks. ரொம்ப நாளாச்சு ஒரு குட்டி கதை சொல்லி. சரி, இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்லுவோமா? ஒரு கிராமத்தில் கந்தசாமி அப்படிங்கிறவர் வாழ்ந்து வராரு. அவரோட வீட்டு தோட்டத்தில் ஒரு முருங்கை மரம் இருக்குது. வாரம் ஒரு முறை முருங்கைக்காய்களை வந்து அவர் பறித்து ஒரு பையில் போட்டு தோள் மேலே வச்சு கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற டவுன் வரைக்கும் நடந்தே போய் அவர் ரெகுலராக ஒரு மளிகை கடையில் வந்து அதை விற்றுட்டு வருவார். முருங்கைக்காயை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக அரிசி, பருப்பு, சர்க்கரை அப்படின்னு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வருவார். கந்தசாமி கொண்டு வர அந்த முருங்கைக்காயோட சுவை அந்த பகுதியில் இருக்க மக்கள்கிட்ட ரொம்பவுமே வந்து பிரபலம். இதை பயன்படுத்தி மற்ற முருங்கைக்காயோட கலந்துலாம் கூட மளிகை கடைக்காரரும் என்ன பண்ணுவார்னா நல்ல லாபம் பார்ப்பார். பல வருடமாக வந்து கந்தசாமி வந்து முருங்கைக்காயை கொண்டு வர்றதுனால மளிகை கடைக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அதை எடை போட்டே பார்க்க மாட்டார். கந்தசாமி என்ன எடை சொல்கிறாரோ அதை நம்பி அப்படியே அதுக்கு ஈடான மளிகை பொருட்களை வந்து கொடுத்து அனுப்புவார். காரணம், கந்தசாமியோட நேர்மை மேலே நேர்மையும் நாணயமும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் அப்படி இருப்பாங்க. ஒரு நாள் கந்தசாமி பத்து கிலோ முருங்கைக்காயை கொடுத்துட்டு அதுக்கான பொருளை வாங்கிட்டு போகிறாரு. கொஞ்ச நேரத்தில் பத்து கிலோ முருங்கைக்காயை மொத்தமாக வேணும்னு சொல்லிட்டு ஒரு சமயக்காரர் கேட்குறாரு. அவர் வந்து எடை போடுறாரு. அப்போ அதில் ஒன்பது கிலோ மட்டும்தான் இருக்குது. அன்னைக்கு முழுசும் அந்த மளிகை கடைக்காரருக்கு தூக்கமே வரலைங்க. கந்தசாமி மீது நம்ம எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம், இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகத்தை செஞ்சிட்டானே, இத்தனை வருஷமாக இப்படி தான் முட்டாள்தனமாக எடை குறைவான முருங்கைக்காயை நம்ம வாங்கி ஏமாந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்த முறை கந்தசாமி வந்தால் அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு பயங்கர கோபத்தில் இருக்கார். நாலு நாள் கழிச்சு கந்தசாமி ரொம்ப சந்தோஷமாக வராரு. நல்ல விளைச்சல் அப்படிங்கிறதுனால நிறைய கொண்டு வராரு. சரி, கையும் களவுமா இன்னைக்கு இவனை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை கிலோ அப்படின்னு மளிகை கடைக்காரர் வந்து கேட்குறாரு. ஒரு கட்டு பத்து கிலோ அப்படின்னு கந்தசாமி சொல்கிறாரு. அவர் முன்னாடி எடை போட்டு பார்க்க ஒவ்வொரு கட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது கிலோ தான் இருக்குது. வந்த கோபத்தில் மளிகை கடைக்காரர் என்ன பண்ணுறாருன்னா பலார் பலார்னு கந்தசாமியோட கன்னத்திலேயே அரைகிறாரு. இத்தனை வருஷமாக இப்படி தான் என்னை ஏமாத்திட்டு இருக்கியா, கிராமத்துக்காரங்க ஏமாற்ற மாட்டீங்க அப்படின்னு நம்பி தானே எடை போடாமல் அப்படியே வாங்கினேன், இப்படி துரோகம் பண்ணிட்டியே சீ அப்படின்னு துப்புறாரு. இதை கேட்டு நில குலைஞ்சு போகிறாரு கந்தசாமி. ஐயா, என்னை மன்னிச்சிருங்க, நான் ரொம்ப ஏழை, இழைக்கல் வாங்குற காசு கூட என்கிட்ட கிடையாது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் கொடுக்குற ஒரு கிலோ பருப்பை ஒரு தட்டுலையும் இன்னொரு தட்டில் முருங்கைக்காயும் வச்சு தான் எடை போட்டு கொண்டு வருவேன். இதை தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாது அப்படின்னு காலை பிடித்து அழறாரு. அதாவது மளிகை கடைக்காரர் கொடுக்குற அந்த பருப்பை ஒரு கிலோ பருப்பை அளவாக வச்சு தான் முருங்கைக்காவை அவர் எடை போட்டு வரதா சொல்கிறாரு. மளிகை கடைக்காரருக்கு செருப்பால் அடித்த மாதிரி மாறிடுது. நம்ம செஞ்ச துரோகம் நமக்கே எப்படி திரும்பி வருது பாருங்க. இத்தனை வருஷமாக அவரே கந்தசாமியை ஏமாத்திட்டு இருக்காரு மளிகை கடைக்காரர். இப்படி தான் அவர் ஊரில் இருக்க எல்லாருக்குமே செய்கிறாரு. ஆனால் அவருக்கே தெரியாமல் அவரும் ஏமாந்துட்டு தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெளிவாகுது. இதுதான் உலக நியதி. நாம் எதை தரமோ அதுதான் நமக்கும் திரும்ப வரும். நல்லதை செஞ்சால் கண்டிப்பாக நல்லது தான் வரும். தீமையை கொடுத்தா அதுவும் நமக்கே தான் திரும்பி வரும். வர காலம் வேணால் தாமதமாக இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக வரும். எனவே நல்லதை மட்டும் நினைங்க, நல்லதை மட்டுமே கொடுப்போம், நல்லதை மட்டுமே விதைப்போம். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே கண்டிப்பாக அறுப்பான். இதை எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Good night. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.